Hello friends, mister VOT Tamil. Maha Shivaratri எதனால் கொண்டாடப்படுகிறது? இரவு முழுவதும் ஏன் கண் விழிக்க வேண்டும்? இரவு முழுவதும் ஏன் தீபங்கள் ஏற்ற வேண்டும்? காலத்தால் அழியாத அபூர்வ ரகசியங்கள். இந்த முழு காணொளியை கண்டால் தானாகவே உங்களுக்கு சிவரகசியம் புரியும். எல்லா கேள்விகளுக்கும் ஆன்மீக வழியில் ஒரு பதிலும், அறிவியல் ரீதியான ஒரு பதிலும், புராண ரீதியாக ஒரு பதிலும், மருத்துவ ரீதியான ஒரு பதிலும், வாழ்வியல் ரீதியான ஒரு பதிலும், ஆக எந்த விதத்தில் வேண்டுமோ அந்த வகையில் பதில் இருக்கத்தான் செய்கிறது. இந்து மதம் என்பது மதமல்ல, இது வாழ்வியல் நெறிமுறை. எப்படி மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லும் ஒரு நெறிமுறை. இதை முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்பது நிதர்சனமான உண்மை. சரி, இனி ஒவ்வொரு ரீதியான பதில்களையும் இந்த காணொளியில் காணலாம். சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். அதனால் அதை எப்படி கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கின்றோம் என்று சொல்லுவதே சரியாக அமையும். சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்று விடாமல் அதன் தத்துவத்தை உணர்ந்து இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகின்றது. சந்திரன் வளரும் நாட்கள் 15, தேயும் நாட்கள் 15. தேய்பிறையின் 14வது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்திய நாள், சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே இது எதற்கு, இதனால் என்ன பயன் என்று எண்ணி அதை மறந்து விடுவோம். அடுத்த மறுநாள் விட்டேனா பார் என்ற அதே பொருளுக்கு திரும்பவும் ஆசைப்பட்டு அதிலேயே நிலைத்து விடுவோம். இப்படி நிலையில்லாமல் இருப்பதுதான் நம்முடைய மனம். சிவராத்திரி ஏன் தேய்பிறையின் 14வது நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது என்று தெரியுமா? மனித மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம். அலைப்பாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்திய நாள் சந்திரனின் சிறுக்கீற்று போல மனதில் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசையின் எண்ணங்கள் சிறுவடிவம் புதைந்துத்தான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நாம் இப்பிறவியில் இருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்கான வழிபாடு நாளே இந்த சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவம் லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர்கள். லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கும். ஒரு முட்டையின் படம் வரையுங்கள், அதற்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை, சுற்றி போய்கொண்டே இருக்கும். அதுபோல்தான் சிவமும் முதலும் முடிவும் இல்லாதவர். மனிதர்களுக்கு அப்படி இல்லை. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் 7 பிறவிகள் என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்லுவார்கள். 7 பிறவி என்பதே சரி.
நம் பாவம் கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுது கொண்டே இருப்போம். பிறவி சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு மந்திர வார்த்தை சொல்லியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களை தம்மை போல் கருதி அன்பு செலுத்த வேண்டும். பிரதோஷத்தின் அடுத்த நாள் சிவராத்திரியை கொண்டாடுவதின் சூட்சமம் என்ன தெரியுமா உங்களுக்கு? புராணம் சொல்லி இருப்பதை முதலில் பார்ப்போம். என்றும் அழிவே இல்லாமல் அமிர்தம் கடையப்படுகிறது. கடைபவர்கள் தேவர்களும் அசுரர்களும். மந்திரமலையை மத்தாக கடையும் பொழுது முதலில் ஆழம் காலம் என்ற இரண்டு விதமான விஷங்கள் வருகின்றன. உலகை ரட்சிக்கும் பொருட்டு சிவன் அதை பருதுகிறார். சக்தி அதை கண்டத்தில் நிறுத்தி வைக்கின்றாள். எனவே சிவன் திருநீலகண்டர் என்று போற்றப்படுகின்றார். ஆனால் இதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் மறைந்துள்ளது. முதலில் நந்தியின் கொம்பில் நடுவில் நின்று நடனமாடுவது குறித்து பார்ப்போம். திருமந்திரத்தில் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தினை இளம்பிறை போலும் என்றினை நந்தி மகற்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. இந்த பாடலை பாடும் பொழுது ஒரு சந்தேகம் வரக்கூடும். விநாயகர் சிவபெருமானின் மகன்தானே, நந்தி மகன் என்று போற்றப்படுகிறதே என்று. சிவபெருமானே நந்தி தேவனாக குருவாக வந்தார் என்றும் சொல்லுவார்கள். அப்படியென்றால் வாகனமாக காட்டுவது எதனால்? இதில் உள்ள ஒரு சூட்சமம் நந்தனரின் பாடல் வரியில் கேட்டிருக்கலாம். அதாவது அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் ஜாதியில் குறைந்தவர். ஆனால் பக்தியில் அவருக்கு ஈடு சொல்ல அன்று யாருமே இல்லை. சரி, வாசலில் நின்று எட்டி பார்க்கலாம் என்றால் அந்த நந்தி மறைக்கிறது. அதை அவர் நான் செய்த பாவங்கள் அல்லவா இப்படி நந்தியாக வந்து குறுக்கே நிற்கிறது என்பார். ஆக சிவபெருமானை நாம் அடைய தடையாக உள்ள வினைகள் எங்கே இருக்கும்? நம் உயிர் சக்தியிலேயே பதிந்திருக்கும். அந்த உயிர் சக்தியையே நமக்குள் இருக்கும் நெருப்பாகி குண்டலினியாகும். அதாவது நம் தீ என்பதே நந்தி என்று அழைக்கப்படுகிறது. அசையாமல் இருக்கும் பேராற்றல் சிவம். அவரே இயக்கும் வல்லமையுள்ள சக்தியாகி நம் உடலின் உயிராய் விளங்குகின்றார். அதையே குண்டலினி சக்தியாகி நந்தியின் மேலேறி அமர்ந்திருப்பது போல் காட்டுகின்றார்கள். விநாயகர் பார்வதியின் பிள்ளைதான் என்று சொல்லுவார்கள். சிவத்தின் சக்தி அம்சமே குண்டலினி நம் மூலாதாரத்தில் உறைந்திருக்கிறது. எனவேதான் மூலாதாரத்தின் தேவதையாக கணபதியை குறிப்பிடுகிறார். விநாயகரின் உருவமே யோகத்தை உணர்த்தும் என்பதை விநாயகர் அகவல் மூலம் அவ்வை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார். குண்டலினியானவளை உச்சியில் ஏற்றி சிவத்தோடு கலக்கும் போது அமிர்தம் உண்ணலாம். குண்டலினி உச்சியில் இருக்கும் பொழுது உச்சியில் சிவதாண்டவம் காணலாம். எல்லாமே யோக விஷயங்களின் குறிகாட்டிகளாகவே திகழ்கின்றன. பார்க்கடல் நம் உடல், நம் முதுகுத்தண்டு மந்தாரமலை, வாசி எனப்படும் சுவாசமே வாசுகி. இடகலை பிங்கலை என்பது தேவர்கள் அசுரர்கள். வாசி யோகத்தின் மூலம் தவம் செய்யும் பொழுது குண்டலினியானவள் மேலே வரும்போது முதலில் நமது பாவ வினைகள் தான் மேலேறும். அது அனகணம் வரும்பொழுது, அதாவது ஆத்மலிங்க தரிசனம் காணும் பொழுது இறையாற்றலோடு கலக்கும். அவ்வாறு கலந்தால் எல்லா தவப்பலன்களும் வீணாகிவிடும் என்று குண்டலினி தேவியானவள் அதை தடுத்து விஷத்திற்கு மேலேற்றாமல் தடுத்து விடுவாள். பிரதோஷம் என்றால் பகல் முடிந்து சூரியன் அஸ்தமிக்கும் காலம் என்பார்கள். அதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது ஒடுங்கும் நேரம். எல்லா புடன்களும் ஒடுங்கி மகாசக்தி மேலேறும் நேரம். ஸ்ரீவித்தியை மார்க்கத்தில் தோள்காண்டம் நீள்காண்டம் என்று சொல்லுவார்கள். அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கும் கண்டமாகிய தொடைப்பகுதியை குறித்து சொல்வார்கள். பக்தர்களை ரட்சிக்கும்படி அவர்களது பாவமாகிய விஷத்தை சிவன் ஏற்றுக்கொள்வார். ஆனால் மகா சக்தியானவள் அது மேலேறினால் எல்லாம் கெடும் என்று அதை கண்டத்திலேயே நிறுத்திவிடுவாள். ஆக பிரதோஷ வேளையில் நமது பாவங்களை சிவன் ஏற்றுக்கொள்ளுவார் என்றுதான் பிரதோஷமும் அதற்கு முன்னால் ஒடுங்கியவர்களின் பாவத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பூமியில் உள்ளவர்கள் காலத்தினை அறிந்து கொள்ளும் பொருட்டு சந்திரனை தேய்ந்து வளர செய்து அருளிக்கவும், அவ்வாறு தேயும் பொழுது அமாவாசையை ஒட்டிய காலங்களில் ஏற்படும் பலவீனங்களை சரி செய்வதற்காகவும் சிவராத்திரி பூஜை நடத்தப்படுகிறது. நீங்கள் மேலை நாடுகளில் உள்ளவரிடம் கேளுங்கள், 13ஆம் நாள், அதாவது 13 என்ற எண்ணை கண்டே பயப்படுவார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நம் முன்னோர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. 13வது நாளான திதி அன்று பிரதோஷ வேளையில் பூமியும் வானிலிருந்தும் விஷத்தன்மையும் தீய சக்திகளும் வருவதாக நம்பிக்கை இருக்கின்றன. அந்த வேளையில் பூஜை செய்து உலகை காக்க வேண்டும் என்பதற்காகவே பிரதோஷ பூஜை என்றும், அந்த நேரத்தில் முறைப்படி, அதாவது ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோயில்களில் இருந்தால் அந்த விஷத்தன்மை பாதிப்பு, தீய சக்திகளின் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் என்ற கருத்தும் நிலவுகிறது. எது எப்படியோ எல்லா பாதைகளும் வழிபாடுகளும் பலன் இறைவனை அடைவதே. என்ன சற்று முன்பின் அமையலாம். சிவராத்திரி என்றால் என்ன என்று புராதன கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்துக்கு மேலே ஏறி அமர்ந்திருந்ததும் அது வில்வமரம் என்பதும் தூக்கம் வராமல் இருக்க ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போட்டு கொண்டிருக்க அது கீழே இருக்கும் சிவலிங்கத்தின் விழுந்ததால் அவனுக்கு சிவதரிசனம் கிடைத்தது. அதுவே சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதற்கு பின்னால் விஞ்ஞான ரீதியான காரணம் உள்ளது என்பது பல பேருக்கு தெரியாது. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியும் இதற்கு முன் பின் தினங்கள் பூமியில் சந்திரனுடைய காந்த சக்தியின் மாற்றம் ஏற்பட்டு சகல விதமான ஜீவராசிகளின் மனநிலையும் தடுமாற்றத்திற்கு ஆளாகிவிடும்.
அந்த நேரத்தில் உதிக்கும் எண்ணங்களும் செயல்பாடுகளும் செயல்களின் விளைவாக துன்பங்களை அனுபவிக்கின்றன. அது அவர்களை அறியாமலேயே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், சந்திரன் மனோகரமானவன், மனதையும் அதன் எண்ணங்களையும் ஆள்பவன். மனநோயாளிகள் அமாவாசையை ஒட்டிய நாட்களில் அதிக துன்பத்துக்கு ஆளாவதும் இதனால் நாட்களில் வியாதிகளின் தாக்கம் அதிகமாயிருக்கும்.
மேற்படி
அது அனுமானத்தில் தான் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சாதாரணமானவர்களுக்கு மேற்படி நாட்களில் ஞாபக மறதி, அலர்ஜி, மன அழுத்தம், ஜீரண சக்தி குறைபாடு போன்ற சோர்வு, தூக்கமின்மை, அதிக உஷ்ணம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். இன்றைய நடைமுறை வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப இதை உணராமல் நாம் வாழ்ந்து பழகிவிட்டோம். நம் முன்னோர்கள் இதை புரிந்து கொண்டதால் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஒட்டிய நாட்களில் மன வலிமையுடன் அறிவின் விழிப்பாற்றலை தூண்டவும் மன ஒற்றுமை மற்றும் உடல் இயக்கங்களின் நிதானத்தை கொண்டு வரவும் விரதங்கள் மற்றும் பூஜைகள், தியானங்கள் போன்றவற்றை கடைபிடித்தார்கள். சைவ சமய ஆகமங்களில் சிவராத்திரி ஆகம வழிமுறையில் கால வரையறை, பூஜை முறை என்று விரிவான விளக்கங்கள் கூறப்படுகின்றன. பக்தியும் பூஜையும் விரதங்களும் தியான யோகங்களும் எல்லாமே ஈசனை அடைவதற்குத்தான். அதற்கு உடல் நலமும் மன வளமும் அவசியம். அதனை கருத்தில் கொண்டு இத்தகைய நுட்பமான விரத முறைகள் நம் முன்னோர்களால் தரப்பட்டிருக்கின்றன. அதை அவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்தை ஒட்டியே வடிவமைத்து தந்திருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்க்கும் பொழுது அவர்களின் விஞ்ஞான அறிவு குறித்து ஆச்சரியம் தோன்றுகிறது. மேலும் மெய்ஞானத்தின் ஒரு சிறு பகுதியே இந்த விஞ்ஞானம் என்பது புலனாகிறது. இதற்காகத்தான் நம்மை தயார்படுத்திக் கொள்ளுகின்ற நாளே சிவராத்திரி. இந்த விரதத்தை பொருள் உணர்ந்து அனுஷ்டித்தால் சிவனுடைய அருள் அனைத்து வரங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.